A V M Saravanan அவர்களோடு என்னுடைய நட்பு அப்படின்றது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளாக இருக்குது. அவர் AVM Studio நிர்வாக பொறுப்பில் இருந்த போதிலிருந்து அவர் தன் படங்களை தயாரித்த காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்திலையும் அவரோடு நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது. அதை தாண்டி AVM நிறுவனத்தினுடைய புதுமை பெண் படத்தில் பாரதி ராஜா இயக்கிய போது அந்த படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு தயாரிப்பாளர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக திகழ்ந்தவர் AVM Saravanan அப்படின்னு சொல்லணும். ஒரு Studio அதிபராக இருந்தும் பத்திரிகையாளர் எல்லார்ட்டையும் மிக எளிமையாக சகஜமாக பழகக்கூடியவர்னா அது AVM Saravanan அவர்கள் தான். அவர் எப்போ நீங்கள் போய் பார்க்கணும்னு நினைச்சாலும் பார்க்கலாம். அவருடைய கதவு அந்த அளவுக்கு திறந்திருக்கும். அவரை பார்க்கணும்னு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், உடனே வர சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு பண்பான மனிதர். எனக்கும் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சென்டிமெண்ட் உண்டு. என்னுடைய முதல் படமான மண்வாசனை படத்துடைய நூறாவது நாளுக்கு அவர் தான் தலைமை தாங்கி நடத்தினார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நான் தயாரித்த பல திரைப்பட விழாக்கள் பார்த்திங்கன்னா அவர் இல்லாமல் நான் விழா நடத்தியிருந்தே இல்லை. அவருடைய திரை வாழ்க்கையை பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பும் எனக்கு அமைஞ்சது. டூரிங் டாக்கீஸில் சாய் சித்ரா அப்படின்ற நிகழ்ச்சி வர்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் முதல் பேட்டின்னா அது AVM Saravanan பேட்டி தான். அந்த அளவுக்கு என்னோட எனக்கு அவருக்கு ஒரு சென்டிமெண்ட் அட்டாச்மெண்ட். தன்னுடைய Cinema பயணத்தை முழுமையாக அதில் வந்து மிக அழகாக சொல்லியிருந்தார். அவரை அவரை இழந்தது வந்து Tamil Cinema உலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. Tamil Cinema உலகத்துக்கு மட்டும் இல்லை, அகில இந்திய ரீதியில் இந்திய பட உலகத்துக்கே மிகப்பெரிய இழப்பு அப்படின்னா, ஒரு தயாரிப்பாளர் எப்படி படங்களை திட்டமிட வேண்டும், கதை விஷயத்தெல்லாம் எந்த அளவுக்கு பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருந்தவர் அவர். அவருடைய மறைவு தாங்க முடியாத ஒன்று.